வீடு கட்டுவோருக்கு அதிர்ச்சி செய்தி. தமிழ்நாட்டில் மீண்டும் சிமெண்ட் விலை தாறுமாறாக உயரும் அபாயம். ஒரு வீட்டை கட்டுவதென்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. மேலும் அதிகரித்து வரும் நிலத்தின் விலைகள், பொருள்களின் விலைகள் மற்றும் தொழிலாளர்கள் கட்டணங்களுக்கு வீடு கட்டும் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பது மிகவும் சவாலான அம்சங்களில் ஒன்றாகும். ஆனால் விடாமுயற்சி மற்றும் திட்டமிடல் மூலம் தனிப்பட்ட வீடு கட்டுபவர்கள் ஒட்டுமொத்த கட்டுமான செலவுகளில் குறிப்பிடத்தக்க சேமிப்பை செய்ய முடியும். நாடு முழுவதும் கடந்த டிசம்பர் தொடக்கத்தில் இருந்து இந்தியாவில் பெரும்பாலான இடங்களில் சிமெண்ட் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்த உயர்வு பல வீட்டை கட்டும் நண்பர்கள் மத்தியில் சோகத்தை ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் சிமெண்ட் விலை இம்மாதம் உயர வாய்ப்புள்ளதாக நுவாமா வெல்த் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நடப்பாண்டு ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் சிமெண்ட் விலை சற்று உயர்ந்தது. கிழக்கு மாநிலங்களில் கடந்த மாதம் மூட்டைக்கு ஐந்து முதல் ஏழு வரை குறைந்தது. இந்த நிலையில் செலவின அதிகரிப்பு காரணமாக மீண்டும் இம்மாதத்தில் சிமெண்ட் விலை மூட்டைக்கு இருபது ரூபாய் உயர வாய்ப்புள்ளதாக நுவாமா நிறுவனம் கணித்துள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.